இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒண்ணு, குடும்பம் என்ன என்பதை. தமிழ்நாட்டின் சின்ன கிராமம். முத்து விவசாயி, அவன் மனைவி செந்தாமரை, மகன் கார்த்திக், மகள் மங்கை எல்லோரும் சந்தோஷமாயிருந்தனர். ஆனா முத்துவின் திடீர் மரணம் குடும்பத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. செந்தாமரை பல வேலைகளை செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். ஆனாலும் குழந்தைகளுக்கு அவள் அன்பும் கவனமும் போதவில்லை. கார்த்திக் நகரத்துக்கு கிளம்பி அவன் கனவுகளை துரத்தினான். மங்கை தன் தாயின் உதவியின்றி பள்ளிக்கூட படிப்பை தொடர முடியாமல் மனம் உடைந்தாள். ஒரு நாள் கடும் மழையால் வெள்ளம் சூழ்ந்தது. செந்தாமரை பயமுடன் சூஸ்டலிட்டார். நம்மள பாதுகா ஒருமையா இருக்கணும் என்ன குரலில் அவள் கேட்டுக்கொண்டார். அந்த 89 வினாடிகளை கார்த்திக் தாயின் கண்ணீரை பார்த்து தனது பொறுப்பை உணர்ந்தார். மங்கை தன் தாயின் அர்ப்பணிப்பை புரிந்துட்டார். மூவரும் ஒருமையாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வெள்ளத்திலிருந்து தப்பினர். அந்த நொடிகள் அவர்களுடைய வாழ்க்கையையே மாற்றின. அன்பும் ஒற்றுமையும் இல்லாமல் அவர்கள் வாழ முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். பின்னர் அவர்கள் மீண்டும் ஒன்றுபட்டு ஒரு சுறுசுறுப்பான குடும்பமா மாறினர்.